meenam rasi நீங்கள் பாருங்க, இந்த உலகத்துக்காக வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனால் இந்த உலகம் உங்களை புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்காது. மீன ராசிக்கு குரு பகவான் ராசி அதிபதிங்கிறதுனால பெரும்பாலும் பாருங்க, இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை, கருணை கொண்ட இதயம், அனுதாபம், இந்த உணர்ச்சி, இது எல்லாமே சேர்ந்த ஒரு ராசியாக இந்த மீன ராசி இருக்கு. இந்த மீன ராசியோட வாழ்க்கை காரகத்துவம் அப்படின்னு பார்த்தா மீனராசியின் வாழ்க்கை வந்து பணம் பதவி மட்டும் இல்லைங்க, ஆன்மீக வாழ்க்கையில முழு ஈடுபாடு கொண்டதாக இருக்கும். பெரும்பாலும் இந்த ராசியில் இருக்கிறவங்க யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டாங்க. யார் கஷ்டப்பட்டாலும் இந்த மீனராசிக்காரங்களால தாங்கிக்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். தன்னோட சந்தோஷத்தை விட மற்றவங்களோட துயரம் இவங்களை அதிகமாக வந்து தொடும். அதனால தான் மீன ராசிக்காரங்களை மௌன தியாகி அப்படின்னு கூட சொல்லலாம். தனக்கான வாழாம மற்றவங்களுக்காக பரிதாபப்படக்கூடிய ஒரு ராசி இந்த மீனராசி. சின்ன வயசுலேருந்தே ஒரு கூட்டத்தில் இருந்தால் கூட அந்த கூட்டத்தோட எண்ணமும் இவங்களோட எண்ணமும் வேற வேறையே தான் இருக்கும். கனவு வாழ்க்கை, ஆழமான சிந்தனை, இந்த மனசுக்குள்ள ஒரு பயம், இது எல்லாமே உங்களுக்கு இருக்க தான் செய்யும். எப்பவுமே வெளியில பார்க்க நீங்கள் ஸ்லோவாக தெரிவிங்க, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய உலகத்தையே உருவாக்கி வச்சிருப்பாங்க இந்த மீனராசிக்காரங்க. குருபர குரு பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் போது நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில திடீர் மாற்றங்களை பெறுவீங்க. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி. குரு பகவானின் பரிபூரண அருளையும் நீங்கள் பெறணும்னு நினைச்சா வியாழக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு வெள்ளை நிற மலர்களை சாற்றி தொடர்ந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. நன்மைகளை நீங்க நிச்சயமா பெறுவீங்க. குரு பகவான் வழிபாடு செய்யும் போது ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம சொல்லிட்டு உங்களுக்கான வேண்டுதலையும் பிரார்த்தனையும் செய்யுங்க. வேண்டுதல் விரைவில் நடக்கும், பிரார்த்தனை பலிக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானோட அருளால உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக பாருங்களேன் இறைவன் கிட்ட நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். மீன ராசிக்கு யோகமான துறைகள் எது அப்படின்னு பார்த்தா இது ஜோதிட கலை, ஆன்மீகம் சார்ந்த விஷயம், மருத்துவம், இசை, கலை, கவுன்சிலிங், சமூக சேவை. இதில் நீங்கள் இருந்தீங்கன்னா ரொம்பவுமே யோகமான அமைப்பை நீங்கள் பெற முடியும். இதெல்லாம் உங்கள் மனசு சம்மந்தப்பட்ட வேலை, நீங்கள் சிறப்பான உயர்வை பெற முடியும். அதே போல் எல்லார பற்றியுமே ஒரு எண்ணம் இருக்கும், எல்லோருமே நல்லவங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்றவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை கண்டு அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. அதே போல் மற்றவங்களோட பிரச்சனையில கூட நீங்கள் சீக்கிரம் பாதிக்கப்பட்டுருவீங்க. யாரையும் காயப்படுத்த மாட்டீங்க. அதே போல் தன்னையே காயப்படுத்திக்கிற மனசு இருக்கும். அமைதியான முகம், ஆழமான மனசு இந்த மீனராசிக்கு இருக்கும். வாழ்க்கையில் எப்பவுமே பாருங்களேன் பண ஆசை உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். மன அமைதி விரும்பக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. வாழ்க்கை உங்களுக்கு உங்கள் ஆள் வாழ்க்கை வந்து எப்பவுமே உங்களுக்கு சுமையாக இருக்காது. அதுவும் தெய்வ அருள் வந்து இந்த தெய்வ ஆன்மீக பயணம் செய்கிறதுல உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். உலகத்துக்காக எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ராசி, ஆனால் தனக்காக எதையுமே கேட்க தெரியாத ராசி அப்படின்னு கூட இந்த மீன ராசியை சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதல் பதினைந்து நாட்கள் என்ன மாதிரியான கிரகநிலை அமைப்பு உருவாகி இருக்கு அப்படிங்கிறதையும், இந்த அமைப்புகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதையும் நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
இந்த மீன ராசிக்காரங்க உங்கள் சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்பினாலும் சரிங்க, அதே போல் உங்களோட வாழ்க்கையில் நிறைய இந்த கஷ்டங்களாக இருக்குது, இந்த பில்லி சூனியம் ஏவலால் ரொம்பவுமே துயரத்தில் இருக்கும், எவ்வளவு நன்மை மற்றவங்களுக்கு செஞ்சாலும் எந்த ஒரு நன்மையும் எங்களுக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதுங்க, வீட்டிலேருந்து எளிய முறையில் இந்த பிரச்சனைக்கான தீர்வை நீங்கள் பெற முடியும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு உயர்வுகளை நீங்கள் பெறுவதை உணர்வீங்க. எல்லா பிரச்சனைக்கான தீர்வுமே எளிய முறையில் நீங்கள் இவங்கக்கிட்ட வாங்க முடியும். ஏன்னா இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் வந்து இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகம் கணிச்சு பில்லி சூனிய ஏவல்லேருந்து முழுமையாக வெளிவந்ததாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் பயன்பெறட்டும். உலகத்துக்காக வாழ்கிற நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான உயர்வை பெற இது ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நன்மைகளை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. இந்த மீன ராசிக்கு இந்த இந்த மாதம் என்ன மாதிரியான கிரக நிலை அமைப்பு உருவாகி இருக்கு அப்படிங்கிறதையும் இதனால என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் இப்போ பெற போறீங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல முதல் மாதமான ஜனவரி மாதம் முடிஞ்சிருச்சு. இப்போ பிப்ரவரி மாதம் பிறந்துருச்சு இல்லையா? இந்த பிப்ரவரி மாதத்துல ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பாருங்க, சில கிரக சூழல் மாற்றம் வருது. இந்த மாற்றம் இந்த பதினஞ்சு தேதிக்குள்ள என்ன மாதிரியான அமைப்பை உங்களுக்கு தருது, என்ன பரிகாரம் செஞ்சால் நன்மைகளை பெறுவீங்க, நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து முழுமையான விளக்கத்தையும் நாம இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒன்பது நவ கிரகங்களுமே குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில பயிற்சி ஆகிறது வழக்கம்தான். இந்த கிரக மாற்றங்கள் எப்பொழுதெல்லாம் நடக்குதோ அப்போ பன்னிரெண்டு ராசிக்குமே அந்த கிரக மாற்றத்தோட தாக்கம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இந்த மாற்றம் சில ராசிக்கு சுப பலனை ஏற்படுத்துது, சில ராசிக்கு அசுப பலனை ஏற்படுத்துது. இந்த மாதத்துல குரு பகவான் என்ன மாதிரி மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறார். முதல்ல கிரக சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் மிதுன ராசிலையும் சந்திரன் தன்னோட கடக ராசிலையும் அமர்ந்திருக்கிறார். சந்திரனுக்கு கடக ராசி அப்படிங்கிறது ஆட்சி வீடு. ஆட்சி வீட்டிலேயே அமர்ந்து சஞ்சாரம் செய்யறாரு. சொந்த வீட்டில் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு இந்த மாசம் சொந்த வீட்டிலேயே இந்த மாதத்தை நிறைவும் செய்யறாரு சந்திர பகவான். கேது பகவான் சிம்ம ராசிலையும் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் மகர ராசியிலும் இருக்கு. அதுவும் மகரத்துல செவ்வாய் உச்சம் அடைந்து சஞ்சாரம் செய்யப்படுது. கும்ப ராசியில புதன் பகவானும் செவ்வாயும், மீனத்துல சனி பகவானும் இருக்காங்க. இந்த வகையில பிப்ரவரி மாதத்துல ஒன்னாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா மீன ராசிக்காரங்களுக்கு கடந்த காலத்தை பார்க்கும் பொழுது நிறைய பிரச்சனை, தொல்லை, துன்பங்கள் நீடிச்சிருக்கும். அதில் வந்து விடுபட நிறைய முயற்சி செஞ்சிருப்பீங்க, எதுவுமே பலன் அளிச்சிருக்காது. ஆனால் இப்போ அமோகமான லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்திலுமே நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற போறீங்க. அசையும் அசையா பொருள் சேர்க்கை இப்போ ஏற்படலாம். புதிய பொறுப்பு, புதிய கௌரவம் மீனராசிக்காரங்களுக்கு உண்டாகிறதுக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உன்னதமான ஒரு காலகட்டம் இப்போ. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்வதால புதிய கௌரவம் உண்டாக்க முடியும். ஏற்றத்திற்கான காலகட்டம் இது அப்படின்னு கூட சொல்லலாம்.
தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்கு இப்போ அதிகரிக்கும். உறவுகள் தொடர்பான விஷயங்கள்லையுமே இந்த மீனராசிக்காரங்க அற்புதமான யோகத்தை பெற போறீங்க. பெரும்பாலும் பாருங்களேன், கடந்த காலத்தில் இருந்த சிக்கல் எல்லாமே உங்களை விட்டு நீங்குது. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தையும், எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வையும் பெற போறீங்க. வேற்றுமொழி மனிதர்களால் கூட நல்ல ஒரு அனுகூலம், நல்ல ஒரு ஆதாயம் பெற போறாங்க இந்த மீனராசி அன்பர்கள் நீங்கள். ஏன்னா ஜென்ம சனியில அரசியல் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜென்ம சனி காலகட்டம் வெற்றியையும் சாதனையும் பெற்றுத்தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் கடந்த காலத்தில் நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு வந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வியாபாரத்திலிருந்து வந்த சிக்கல்ல இருந்து விடுபட்டு பரிபூர்ணமாக நீங்கள் நல்ல ஒரு உயர்வை பெற போறீங்க. சிக்கல் பரிபூர்ணமாக தீருங்க. இழுபறியாக இருந்த நிலைமை கூட இப்போ படிப்படியாக மாறக்கூடும். செல்வாக்கு, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, இது எல்லாமே அற்புதமான யோகத்தை ஏற்படுத்துது. ஜென்ம சனியிலையும் தொழில் மாற்றம் அடுத்தடுத்து கிடைக்குது பாருங்களேன். வேலைக்கு செல்லக்கூடியவங்களா இருந்தால் புதிய தொழில் தொடங்கும் யோகம் உங்களுக்கு இப்போ இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்கு. பழைய வாகனத்தை மாற்றிட்டு ஒரு சிலர்லாம் பாருங்க புதிய வாகனம் வாங்குவீங்க. சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்குது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு நடக்கும். மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். அதே போல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு திருப்பங்கள் இப்போ உண்டாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுப விரயங்கள் ஏற்படும். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம், அதாவது சுப செலவுகள் இந்த மாதம் இருக்கு. புதிய பொறுப்பு வந்து சேரும். குடும்பத்தில் அனுகூலமான வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷம், நல்ல ஆனந்தம், குடும்பத்தோடு ஒன்றா சேர்ந்து வெளியில போறது, இந்த மாதிரியான அனுகூலமான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், உங்க வியாபாரத்துல நல்ல மாற்றங்களை நீங்க இப்ப பெற போறீங்க. நினைச்சதெல்லாம் நடக்கும் யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். சகல விதத்திலையுமே இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஏற்றம் ஏற்படும் காலகட்டமா இந்த கிரக சூழல் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிகுந்த அக்கறையோடு நீங்க இருக்கணுங்க. உணவு பழக்க வழக்கத்தை சரியா கடைபிடிக்கணும். நேர நேரத்துக்கு கரெக்டாக தூங்குறது, சாப்பிட்றது, நிறைய தண்ணி குடிக்கிறதுல முறையாக ஃபாலோ பண்ணுங்க. உடல் உபாதைகள்ல நீங்க தவிர்ப்பதற்கு இது உதவியா இருக்கும். அதே போல தினம்தோறும் தவறாம கொஞ்சம் உடற்பயிற்சி செய்யுங்க. உடற்பயிற்சி செய்யறத நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணா உடல்நல பாதிப்புகள்ல இருந்து நீங்க முடியும். குருவின் பார்வை இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால தொழில், படிப்பு, உத்தியோகம் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாம் உங்களை விட்டு பரிபூர்ணமாக நீங்குது. நல்ல ஒரு உயர்வையும் உன்னதமான அமைப்பையும் மீனராசிக்காரங்க இந்த மாதம் பெற போறீங்க. தொழில், படிப்பு, உத்தியோகத்தில் நன்மை கிடைக்க நீங்கள் ராகவேந்திரர் வழிபாடு செய்யறதுனால பெரிய மாற்றத்தையும் நல்ல ஒரு நம்பிக்கையும் வரக்கூடிய பிரச்சனையை உடை தெரியக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் பெற முடியும்.
செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் பசுமாடுகளுக்கு காய்கறி போன்ற உணவுகளை தானமாக கொடுங்களேன். இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் தவிடி பொடியாக்கும். இப்போ ஏதாவது சுப காரியம் கூட பேச்சுக்கள் தடைப்பட்டு போயிட்டே இருக்கும் இல்லையா, அவங்களுமே இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில கோவிலில் இருக்கிற பசுமாடுக்கு கூட நீங்கள் இந்த உங்களால் என்ன ஒரு விஷயம் முடியுதோ உணவை அதுக்கு தானமாக கொடுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் இந்த மீனராசிக்காரங்க நிச்சயமாக பெற முடியும். எல்லா வகையிலுமே இறைவனோட பரிபூர்ண அருளாலும் நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்காக இறைவன்கிட்ட நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மீனம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.